பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா ஈஸ்வரி சொன்ன மாதிரியே எல்லா சடங்கையும் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே இங்கே ராதிகாவோட அம்மா ஆரம்பிக்கிறாங்க. என்ன சம்மந்தி இதெல்லாம்? என்னதான் நீங்கள் ராதிகாவை மருமகளாக ஏற்றுக்கலனாலும் உங்கள் பையனை கூடவா மகனாக ஏற்றுக்க மாட்டீங்க? இதில் என்ன நியாயம் இருக்குது? இப்படி உங்களுக்கு சொந்தமான ஒரே மகனை ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு சொந்தமே இல்லாத இந்த பாக்கியாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் என் மாப்பிள்ளை கோபியை அவமானப்படுத்திட்டு உங்கள் வீட்டுக்காரருக்கு சடங்கெல்லாம் இந்த பாக்கியாவையே செய்ய வச்சிங்கல்ல, இதில் என்ன நியாயம் இருக்குன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க ராதிகாவோட அம்மா. இங்கே கோபி அழுதுகிட்டே நிற்கிறாரு. உடனே ஈஸ்வரி, டே கோபி, என்ன பார்த்துக்கிட்டே இருக்க? உன்னால் பேச முடியாத எல்லாத்தையும் உன் மாமியாரை விட்டு கேள்வி கேட்க வைக்கிறியா? உனக்கே உரிமை இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் இவங்க யாருடா என்னை கேள்வி கேட்கறதுக்கு? முதல்ல எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போங்க. நானே என் வீட்டுக்காரர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரேன்னு மன வேதனையில இருக்கேன். என்னை கேள்வி கேட்க வந்துட்டாங்க இவங்கெல்லாம். என் வீட்டுக்காரர் என் கூட இருக்கும்போது கொஞ்சம் கூட அவரை பத்தி யோசிக்காம என்னென்ன வேலையவோ செய்வீங்க. ஆனா அவர் இல்லாதப்ப இப்படி உரிமையோட வந்து நின்று உரிமை கேட்பீங்களா? எங்கேருந்து கிடைக்கும் அந்த உரிமை? நீங்க நல்லது செஞ்சிருந்தா மட்டும்தானே உங்களுக்கு உரிமை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீ என்னவோ இந்த ராதிகா கூடயும் ராதிகாவோட அம்மா கூடயும் சேர்ந்துக்கிட்டு செஞ்ச வேலையெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு கோபியை திட்டிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ராதிகாவும் அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க. அம்மா, இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதம்மா. நானும் நீயும் எவ்வளவோ எடுத்து சொன்னோம், கோபி தான் கண்டிப்பாக இந்த சடங்கெல்லாம் செய்யணும்னு. ஆனால் கோபியோட அம்மா அதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இனி அதை பற்றி பேசி என்னம்மா பிரயோஜனம்? அதான் எல்லாரும் முன்னாடியும் நிற்க வச்சு எங்கள் எல்லாரையுமே அவமானப்படுத்திட்டாங்களேம்மா. பேசாமல் கிளம்பு, இங்கே நின்னா அவமானப்பட்டு தாம்மா நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே ராதிகாவோட அம்மா இங்கே பாக்கியாவை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா, உன் மாமியார் தான் சொன்னாங்கன்னா நீ அவங்களுக்கு எடுத்து சொல்லி என் என் மாப்பிள்ளையெல்லாமா இந்த சடங்கெல்லாம் செய்ய வச்சிருக்கணும். என்னவோ அவங்கள நீ பார்த்துக்கிட்டா உண்மையாகவே அவங்களோட பொண்ணாக மாறிட முடியுமா? இந்த சடங்கெல்லாம் செய்யறதுக்கு உனக்கு என்னம்மா உரிமை இருக்குது பாக்கியா? என் மாப்பிள்ளையே நீ வேண்டான்னு சொல்லிட்டு உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது நீ இவங்களோட மருமகளாக எப்படி இருக்க முடியும்? ஏதோ போனா போதுன்னு இந்த வீடை வேற உன் பேரில் இருக்கிறதுனால நீ என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியா? இப்போ வந்து எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறது என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் தானே. அப்போ பாக்கியா, நீ தான் இது எல்லாத்துக்குமே காரணம். வீட்டில் உள்ள எல்லாரையுமே உன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்து தான் இப்படி நீ பண்ணியிருக்க பாக்கியா அப்படின்னு இங்கே ராதிகாவோட அம்மா பாக்கியாவையே பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது. ஈஸ்வரி இப்படி முடிவெடுக்கிறதுக்கு காரணமே பாக்கியா தான் அப்படின்னு ரொம்ப திட்டிக்கிட்டே நிற்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு ஈஸ்வரி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. ஆனால் ஈஸ்வரி பாக்கியாவுக்காக இனி நாம தான் இருக்கோம். பாக்கியாவை யாராவது ஏதாவது பேசினா நாம சரியான பதில் கொடுத்தாதான் இனி பாக்கியாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு அங்கே வந்த ராதிகாவோட அம்மாவை ஈஸ்வரி நிற்க வச்சு வெளுத்து வாங்குறாங்க. நீங்கள்லாம் யாருங்க? முதல்ல எதுக்காக இங்கே வந்தீங்க? உங்களை மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணாக இருக்கட்டும் உங்கள் மாப்பிள்ளையா இருக்கட்டும், யாரையும் இங்கே வர சொல்லி நாங்கள் கூப்பிடவே இல்லை. ஏன்னா என் வீட்டுக்காரர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த கோபி என் பையனே கிடையாது, எனக்குன்னு எந்த சடங்கையும் அவன் செய்யவே கூடாதுன்னு. அப்படி இருக்கும்போது அவருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் பாக்கியா என் மக அவளை வச்சு சடங்கெல்லாம் செய்ய வச்சுருக்கேன். அதை கேள்வி கேட்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. அந்த வீட்டில் நான் வந்து இருந்தப்ப என் பொண்ணோட வீட்டில் நீ வந்து இருக்கிறன்னு என்னை என்னெல்லாம் செஞ்சீங்க, எப்படிலாம் அவமானப்படுத்துனீங்க, கண்ணீரோட அழுதுகிட்டே அந்த வீட்டிலேருந்து வெளியில் வந்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்களும் உங்கள் பொண்ணு ராதிகாவும் தானே. என்னவோ இங்கே வந்து நல்லவங்க மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, வெளியில் போங்கம்மா முதல்ல. நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை, என் மனசில் தெம்பும் இல்லை. என் பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சிக்காத நீங்கள் யாரும் இங்கே பாக்கியாவை கேள்வி கேட்கவே தேவையில்லை. நான் என்ன சொன்னனோ அதை தானே என் மருமக செஞ்சிருக்கா. என்னையும் என் வீட்டுக்காரரையும் சொந்த அப்பா அம்மாவா மதிச்சு இது வரைக்கும் நல்லா பார்த்துட்டு இருந்திருக்கா பாக்கியா. ஆனால் என் பையன் அப்படி நினைக்கலையே, என்னை அம்மாவாவே அவன் யோசனை பண்ணலை. ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை விட்டு கொடுத்து இந்த ராதிகா தான் முக்கியம்னுட்டு ஒரு முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நிற்கும் போது என் கண்ணீரை தொடச்சது பாக்கியா. ஆனால் என்னை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி அழுக வச்சது இந்த கோபி. அப்படி இருக்கும்போது யார் பக்கம் நான் நிற்க முடியும்? பாக்கியா இந்த வீட்டுக்காகவே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறா, எங்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கா. எங்களுக்கு பாக்கியா தான் முக்கியம், இந்த கோபி வேண்டவே வேண்டாம். அவன் என்ன செஞ்சாலும் அவனோட வாழ்க்கைக்காகவும் நாங்கள் அவன் கூட இருக்கணும்னா கூட அதில் ஒரு ஆதாயத்தை பார்த்து தான் அவன் என்னை கூப்பிட்டுக்கிட்டே அந்த வீட்டுக்கு போனான். அது அப்படி இருக்கும்போது அவன் என்னைக்கும் எனக்கு நன்மையை செய்ய மாட்டான்னு நல்லாவே தெரியும். ஏ கோபி, உங்கள் அத்தை என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்கும்போது கூட அது தப்பு, எங்கள் அம்மாவை கேள்வி கேட்காதீங்கன்னு நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக தானே இருக்க. இப்போ கூட உன் மனைவி ராதிகாவுக்கும் உங்கள் மாமியாருக்கும் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படிடா எனக்கு மகனாக இருக்க முடியும்? நீ திருந்த போகிறதும் இல்லை, உன்னை நான் மகனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. உங்கள் அப்பா எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அதனால உன்னை நான் என்னைக்குமே மன்னிக்க போகிறதும் இல்லைடா, கிளம்புடா இங்கேருந்து முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே இப்படி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது ராமமூர்த்திக்கு தெரிஞ்ச ரொம்பவே நெருங்கின நண்பர் ரொம்ப தூரத்தில் இருந்ததால் சரியான சமயத்தில் வர முடியாமல் ராமமூர்த்தி இப்போ இல்லைன்ற விஷயத்த கேள்விப்பட்டு ரொம்ப சோகமாக இங்கே வீட்டுக்கு வராரு. ஈஸ்வரி அவரை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாங்க, இவர் நம்ம வீட்டுக்காரருடைய ரொம்ப நெருங்கிய நண்பராச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்த உடனே ஈஸ்வரி அழுக ஆரம்பிக்க உடனே ராமமூர்த்தியோட நண்பரும், ஏமா ஈஸ்வரி எப்படிம்மா இப்படி ஆச்சு? நேற்று கூட அவன் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினானேம்மா, நான் நல்லா இருக்கேன், எனக்கு எண்பதாவது பிறந்தநாளை என் மருமக தான் எடுத்து கொண்டாடினா, அதுக்கு கூட நீ வரலையேன்னு என்னை திட்டினானேம்மா, என்கிட்ட ஃபோனில் நல்லபடியாக பேசி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருந்தானேம்மா, என் பேரன் பேத்தி என் பசங்க என்னுடைய குடும்பமே இப்போ என் கூட இருக்கிறாங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தவன் இன்னைக்கு இல்லைன்னு கேள்விப்பட்டு என்னால் தாங்கவே முடியல. ஆமாம் எப்படிம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே அழுதுகிட்டே ஈஸ்வரி சொல்கிறாங்க. நாங்களே இதை எதிர்பார்க்கவே இல்லை. என் கூட கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொன்ன என் வீட்டுக்காரரு இப்போ இல்லைன்னு என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியாது. இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது உடனே இங்கே ராமமூர்த்தியோட ஃப்ரெண்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு, உன்னோட வீட்டுக்காரர் மட்டும் இல்லைன்னா என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்திருக்காது. என்னுடைய வீட்டுக்கார அம்மாவுக்கு பெரிய ஒரு ஆப்ரேஷன் நடந்தப்ப பணம் இல்லாமல் நின்னேன். யார் யார்கிட்டயோ போய் கேட்டேன். ஆனால் யாருமே பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பென்ஷன் வாங்கிட்டு இருந்த ராமமூர்த்தி என்கிட்ட பணம் இருக்குது, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லி என்னுடைய மனைவி ஆப்ரேஷனுக்காகவும் இங்கே ஹாஸ்பிட்டல் செலவுக்காகவும் பணத்தை கொடுத்து இப்போ என் மனைவி நல்லா இருக்கானா அதுக்கு காரணமே உன்னுடைய வீட்டுக்காரர் தாமா. அது மட்டும் மாமா, அவன் எத்தனை பேருக்கு யாருக்குமே தெரியாமல் நன்மைகளை செஞ்சுருக்கான்னு தெரியுமா? ஆனால் அவன் யார்கிட்டையும் சொன்னதில்லை. என் பொண்ணோட கல்யாணத்துக்கு தேவையான நகைகள் வாங்க பணம் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் அவன் யாருக்குமே தெரியாமல் அவனால் முடிஞ்ச நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். என் பொண்ணோட கல்யாணத்தை நான் நல்லபடியாக நடத்தி வச்சேன்னா அதுக்கு காரணம் ராமமூர்த்தி தான். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கோம். இப்போ வரைக்கும் அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா வேண்டான்னு சொல்லி என்னை நீ நண்பனாகவே ஏற்றுக்கலையான்னு இப்போ வரைக்கும் நான் கொடுத்த பணத்தை அவன் வாங்கவே இல்லை. நானும் இப்போ ஒரு நல்ல நிலமையில இருக்கேன். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தப்ப அவன் அந்த பணத்தை வாங்கலை. ஆனால் இப்போ ராமமூர்த்தி இல்லை, அந்த பணத்தோடு வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த பணம் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுதாம்மா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல இங்கே இதை கேட்டு ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. எனக்கே தெரியாமல் என் வீட்டுக்காரர் அவங்களோட ஃப்ரெண்டுக்கெல்லாம் இவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்காரா? செய்கிற உதவி யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதன்படியே என் வீட்டுக்காரர் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காரேன்னு சொல்லி ராமமூர்த்தியை நினச்சி ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியா கிட்டேயும் ராமமூர்த்தியோட ஃப்ரெண்டு பேச ஆரம்பிக்கிறாரு. ஏமா, நீ தான் இந்த வீட்டோட மருமக, என் ம பா என் என் மருமக பாக்கியா அப்படின்னு சொல்லி உன்னை அவ்வளோ பெருமையாக பேசுவார். நீ தன்னம்பிக்கையோட உழைச்சி இப்போ ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கேன்னா அதுக்கு காரணமே ராமமூர்த்தி உனக்கு கொடுத்த தன்னம்பிக்கை தானம்மா அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா கிட்டேயும் பேச, ஆமாங்க, மாமா இல்லாததை நினைக்கும் போது நான் எப்படி இனிமேல் இந்த குடும்பத்தை நடத்த போகிறேன், எப்படி என்ன என்னுடைய தொழிலை நடத்த போகிறேனே தெரியாத ஒரு நிலமையில தான் இருக்கேன். நான் என்ன செய்கிறதுனே தெரியல. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எனக்கு உறுதுணையாகவும் துணையாகவும் நின்னது மாமா மட்டும்தான். அதனால தான் பெரிய பிரச்சனைகளை கூட சாதாரணமாக நான் கடந்து போயிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ எனக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கு அங்கே வந்த நண்பர் இங்கே ஈஸ்வரிக்கு மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ராமமூர்த்தி ரொம்ப நல்லவன்மா. அது மட்டும் இல்லாமல் யாராவது உதவின்னு வந்து கேட்டால் அவன் ஏன் என்னன்னு கூட கேட்க மாட்டான். அவனுக்கு முடிஞ்ச உதவியை செஞ்சு பண தேவையாக இருக்கட்டும் எந்த ஒரு உதவியாக இருக்கட்டும் உடனே செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்ப்பான். அதே மாதிரி தான் வீட்டில் உங்க எல்லாரையுமே சந்தோஷமாக வச்சுக்கிட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் செஞ்ச ஒவ்வொரு நன்மைகள் பின்னாடி அவங்களுடைய பசங்களுக்காக இருக்கட்டும், பேரன்களுக்காக இருக்கட்டும், பேத்திங்களுக்காக இருக்கட்டும் கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி அவரோட ஃப்ரெண்டுக்கு நிறைய உதவி பண உதவி செஞ்சுருக்காரு. அதனால் அந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே ஈஸ்வரி கிட்ட கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி அந்த பணத்தை வாங்க மறுக்கிறாங்க. என் வீட்டுக்காரரே இந்த பணத்தை வாங்காதப்ப நான் எப்படிங்க வாங்குறது, இதெல்லாம் வேண்டாண்ணா, நீங்களே எடுத்துகிட்டு போங்க. என் வீட்டுக்காரர் இருந்திருந்தா கூட நான் இதை ஒரு வேளை வாங்கியிருக்கலாம். ஆனால் அவர் வாங்க வேண்டாம்னு நினச்ச பணத்தை நான் எப்படி வாங்க முடியும்? உங்களுக்கு அவர் உதவி செஞ்சுருக்காருன்னா அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர் செஞ்ச உதவி எதுவுமே எனக்கு தெரியாது. உங்கள் பொண்ணாக இருக்கட்டும், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், நல்லா இருக்கட்டுங்க. ஆனால் இந்த பணம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த ராமமூர்த்தியோட ஃப்ரெண்டு பாக்கியா கிட்ட, எனக்கு தெரியுமா, அவன் எப்பயுமே சொல்வான், நான் இல்லாதப்ப என் குடும்பத்தை நீ பார்த்துக்கணும், நான் உனக்கு உதவி செஞ்சுருக்கேன், அந்த பணத்தெல்லாம் நீ என்கிட்ட கொடுக்கறத விட என்னைக்காவது என் குடும்பத்துக்கு உதவின்னு தேவைப்பட்டப்ப நான் இல்லாத சமயம் என் மருமக பாக்கியாவுக்கு நீ உதவி செய்யணும். இந்த பணத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்து வாங்கி நான் அதை வீண் செய்கிறத விட நான் என்னைக்கு என் குடும்பத்தில் இல்லைன்னு தெரியுதோ இந்த மொத்த பணத்தையும் நீ கொண்டு வந்து பாக்கியா கிட்டேயே கொடுத்துரு. அந்த பணம் பாக்கியாவுக்கு உறுதுணையாக இருக்கும், அவளுக்கு இது உதவியாகவும் இருக்கட்டும் இருக்கும் குடும்பத்தை நடத்துறதுக்குன்னு அப்பப்போ பாக்கியாவை பற்றியே பேசிகிட்டு இருப்பான். அதனால தான் இந்த பணத்தை கொண்டு வந்தேன். இங்கே நீங்கள் வாங்கலைனாலும் இங்கே ராமமூர்த்தி சொன்ன மாதிரியே இந்த பணத்தை நான் பாக்கியா கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நாலஞ்சு லட்ச ரூபா பணத்தை பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. இதை எதிர்பார்க்காத பாக்கியா, மாமா இருக்கும்போதும் நல்லது தான் செஞ்சார், மாமா இப்போ எங்கள் கூட இல்லை, ஆனால் அவர் எப்பயுமே எங்கள் கூட இருக்கிற மாதிரியே ஒவ்வொரு நல்லதையும் எங்கள் குடும்பத்துக்காக செஞ்சுக்கிட்டே இருக்காரே அப்படின்னு நினச்சி அந்த பணத்தை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணி பாக்கியா ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்துட்ருக்க இங்கே ராதிகாவோட அம்மாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது, ரொம்பவே கோபமாகுது. என்னது இது, இந்த ராமமூர்த்தி என்னவோ வெளியில் எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்காரு, நிறைய பணத்தெல்லாம் கொடுத்து உதவி இருக்காருன்னா சரிதான், ஆனால் அந்த பணத்தெல்லாம் கோபிக்கிட்ட தானே கொடுக்கணும், என் மாப்பிள்ளை கிட்ட தானே கொண்டு வந்து கொடுக்கணும், அது என்ன உரிமையே இல்லாத பாக்கியா கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு அவங்க அப்பா ஏற்கனவே சொல்லியிருக்காராமே. அப்போ என் மருமகன் கோபியை அவர் ஏற்றுக்கவே இல்லையா மகனா, என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டதான் நினச்சிக்கிட்டு இந்த சம்மந்தி அம்மாவும் இங்கே மாப்பிள்ளையோட அப்பாவும் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, அவமானப்படுத்துகிறாங்க, இவருக்கு வர வேண்டிய எதுவுமே வராமல் இப்படிலாம் தடை பண்ணி வச்சுருக்குறாங்க, இதெல்லாம் சரியா, ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து, பாத்தியா ராதிகா, நீ இந்த வீட்டோட மருமகளாக என்றைக்குமே ஆக முடியாது, இந்த கோபியை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பார்த்தியா, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அந்த பாக்கியாவை உன் வீட்டுக்காரர் டிவோர்ஸ் பண்ணிட்டாரு, ஆனால் வீட்டில் உள்ள எல்லாருமே அவள் தான் இந்த வீட்டோட மருமக, அவள் தான் என்னவோ எங்களுக்கு மகன்னு சொல்லி எவ்வளோ பெருமையாக பேசி என்னெல்லாம் பண்ணுறாங்க பாரு. இதுக்கிடையில் உன்னுடைய மாமனாருக்கு வர வேண்டிய பணம் கூட இந்த பாக்கியா கிட்ட தான் வந்து சேருது, உனக்குன்னு எதுவும் கிடைக்காது இந்த வீட்டில். ஏற்கனவே இந்த வீட்டில் உனக்கு என்றைக்கும் மதிப்பும் மரியாதையும் இல்லவே இல்லை, கிடைக்கவும் கிடைக்காதுன்னு வையேன். அப்படி இருக்கும்போது இந்த சொத்துலையா இருக்கட்டும் பணத்துலையா இருக்கட்டும் உனக்கு பாதி பங்கு வந்து தானே ஆகணும். ஆனால் எதுவுமே தரக்கூடாதுன்ற மாதிரி உங்கள் மாமியார் எல்லாத்தையும் பாக்கியா கிட்டேயே கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. உன் மாமனாரும் அப்படி யோசனை பண்ணி தன்னுடைய நண்பர்கிட்ட என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க பாரு. ஒரே நாளையில் உங்கள் மாமனார் இல்லைனாலும் அந்த பாக்கியாவுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் வந்து கிடச்சிருக்கு. ஆனால் உனக்கு ஒன்றும் இல்லை. இதில் உன் மாமனாரை நினச்சி உட்காந்து அழுதுட்டு வேற இருக்கியா? இதெல்லாம் ரொம்ப தேவை, ரொம்ப முக்கியம். முதல்ல கிளம்பு இங்கேருந்து.
பார்க்குற வரைக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கோபமாக வருது. அந்த பாக்கியாவுக்கு கிடைக்கிற மதிப்பு மரியாதை இதெல்லாம் மட்டும்தான் இங்கே எல்லாரும் யோசிக்கிறாங்களே தவிர்த்து நீயும் இந்த கோபியோட மனைவி தான் அப்படின்ற மரியாதையை யாருமே தரமாட்டேங்கிறாங்களே, இதை எப்படி உன்னுடைய அம்மாவாக இருந்து என்னால் பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகாவோட அம்மா. இங்கே உடனே ராதிகாவோட அம்மா கமலா கோபி கிட்ட, ஏங்க கோபி, நீங்களாவது இதை பற்றி பேச வேண்டியதானே, அமைதியாக நிற்கிறீங்க? இது உங்கள் அப்பாவோட பணம், உங்களுக்கு தான் வந்து சேரணும். என்னவோ பாக்கியா கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது என் அப்பாவோட பணம், நான் தான் அதுக்கு உரிமையானவன், என்கிட்ட கொடுங்கன்னு கேட்க வேண்டியதானே, அமைதியாக நின்றுட்டு இருக்கீங்களே. உங்களெல்லாம் மாப்பிள்ளன்னு சொல்லிக்கவே எனக்கு அவ்வளோ கோவமாக வருது கோபி. இப்போ ராதிகாவுக்குன்னு என்ன இந்த வீட்டில் கிடைக்க போகுது? ஒன்றும் இல்லை, உங்களை கல்யாணம் பண்ணதே வீண் தான் போலையே அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்க உடனே இங்கே கோபியும் இங்கே ராமமூர்த்தியோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறாரு. உங்களோட ஃப்ரெண்ட் ராமமூர்த்தி என்னுடைய அப்பா தான். இந்த பணம் நீங்கள் என்கிட்ட தான் கொடுக்கணும், அந்த பாக்கியா கிட்ட கொடுக்கவே வேண்டாம். ஏன்னா இந்த குடும்பத்தோட அடுத்த தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ராமமூர்த்தியோட ஃப்ரெண்டு, தம்பி நீ தானே என் ஃப்ரெண்டோட பையன் கோபி, உன்னை பற்றியும் நிறைய என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான். இந்த குடும்பத்துக்கு ஆகாதவன், நான் என் த என்னுடைய பையனை ஒதுக்கி வச்சுருக்கேன். அவன் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவனால் என் குடும்பம் மட்டும் இல்லாமல் என் மனைவியும் அவமானப்பட்டு நின்றுருக்காங்க. அவன் முகத்தில் நான் முழிக்கவே மாட்டேன்னு உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்கான். இந்த பணத்தை பற்றி பேசும்போது கூட என்னைக்காவது நான் இல்லைன்னா இந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது மறந்து கூட என் பையன்கிட்ட கொடுத்துறாத, இது அத்தனையும் பாக்கியாவுக்கு மட்டுமே போய் சேரணும்னு அவன் பல முறை சொல்லியிருக்கான்ப்பா. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த பணத்தை உன்கிட்ட கொடுக்க முடியும்? நீ எப்படி இந்த வீட்டோட அடுத்த தலைவராக முடியும்? இந்த வீட்டுக்கு எல்லாமே அவங்க மருமக பாக்கியா தானே, எனக்கு நல்லா தெரியும்பா அப்படின்னு சொல்ல அவமானப்பட்டு நிற்கிறாரு கோபி. எங்கள் அப்பா இவர்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி வச்சிருக்காரு, அதனால தான் வர எல்லாருமே என்ன ஒதுக்கி வைக்கிறாங்க, அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இங்கே ராதிகாவோட அம்மா முன்னாடியும் ராதிகா முன்னாடியும் இப்படி ஒரு அவமானம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. பாக்கியாவுக்கு ஒரே நாளில் எங்கள் அப்பா இல்லைனாலும் இவ்வளோ பணம் கிடச்சிருக்கு, அந்த பணத்துக்கு உரிமையானவனே நான் தான், ஆனால் எனக்கு ஒன்றுமே இல்லாமல் இப்படிலாம் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாரு கோபி. ராமமூர்த்தி பல முறை அவருடைய ஃப்ரெண்டுக்கு உதவி செஞ்சதால் அந்த மொத்த பணத்தையும் கொண்டு வந்து இங்கே பாக்கியா கிட்ட கொடுக்கணும்னு நினச்சி நிற்கும் போது இங்கே பாக்கியா அந்த பணத்தை வாங்குறதுக்கு முன்னாடி ராமமூர்த்தியோட ஃபோட்டோ பக்கத்தில் போய் ரொம்பவே அழுகுறாங்க. என்ன மாமா இதெல்லாம், நீங்கள் எப்பயுமே குடும்பத்தை பற்றியும் எங்களை பற்றியும் தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? நீங்கள் இல்லாத விஷயத்தையே எங்களால் தாங்கிக்க முடியல. அப்பா கூட நீங்கள் எங்களுக்காக நன்மையை செய்யணும்னு எங்கெங்கேருந்தோ எங்களுக்கு வீட்டுக்கு பணம்லாம் வருதே மாமா, இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் செய்த நன்மைகள் எங்களுக்கு வந்து இப்படி சேருது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுதுட்ருக்க ராமமூர்த்திக்கு அந்த ஃபோட்டோவில் போட்டிருந்த மாலையிலேருந்து ஒரு பூ வந்து விழுது. அந்த பூவை பார்த்த உடனே பாக்கியா நினைக்கிறாங்க, இது மாமாவே தான் நம்மளுக்கு இந்த பணத்தை அனுப்பி வச்சுருக்காங்க, அப்போ இந்த பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு பாக்கியாவும் அந்த பணத்தை வாங்கிக்கிறதுக்காக ஒத்துக்கிறாங்க. ராமமூர்த்தியோட ஃப்ரெண்டு கொண்டு வந்த பணத்தை வாங்கலாமா வேண்டாமான்னு ரொம்பவே குழப்பத்தில் இருந்த பாக்கியாவுக்கு ராமமூர்த்தியே பதில் கொடுத்த மாதிரி அந்த ராமமூர்த்தி ஃபோட்டோவில் வச்சுருந்த அந்த பூ விழுந்த உடனே இங்கே பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியுது. எப்பயுமே மாமா நம்ம கூட தான் இருப்பாங்க. எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் மாமா கண்டிப்பாக நம்மளுக்காக செய்வாங்க. மாமா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு இனி நம்ம வருத்தப்படவே தேவையில்ல. மாமாவே வந்து பதில் சொன்ன மாதிரிலாம் இருக்குது இந்த பூவெல்லாம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ராமமூர்த்தியோட ஃப்ரெண்டு கொண்டு வந்த அந்த அஞ்சு லட்சம் பணத்தையுமே இங்கே எல்லார் முன்னாடியுமே வாங்குறாங்க பாக்கியா. கண் கலங்கிக்கிட்டே அழுதுகிட்டே வாங்குறாங்க. இதை பார்த்து ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா பாக்கியா, உன் மாமாவுக்கு உன் மேலே மட்டும் இல்லை பாசம், நம்ம வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் எவ்வளோ பாசமாக இருக்காருன்னுட்டு. என் வீட்டுக்காரர் இல்லைனாலும் அவர் செஞ்ச நன்மைகள் தொடர்ந்து வந்து நமக்கே கிடைக்குது பாத்தியா. அதான் நம்ம இருக்கும்போது ஒவ்வொரு நன்மையாக செய்யணும். நம்ம இல்லாதப்ப அந்த நன்மைகள் எல்லாமே நம்ம பசங்களுக்கு வந்து சேருன்றது எல்லாமே உண்மைதான் போல அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தியை நினச்சி வீட்டில் உள்ள எல்லாருமே அழுதுட்டுருக்க அவருடைய ஃப்ரெண்டும் இங்கே ராமமூர்த்திக்கு மாலையெல்லாம் போ படத்துக்கு மாலையெல்லாம் போட்டுட்டு அது மட்டும் இல்லாமல் கொண்டு வந்த பணத்தையும் இங்கே பாக்கியா கிட்ட கொடுத்துட்டு ரொம்ப வருத்தத்தோடு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இங்கே பாக்கியா பணத்தை கையில் வாங்கிட்டாங்க. உடனே இங்கே ஈஸ்வரி கிட்ட, அத்தை இந்த பணம்லாம் உங்ககிட்ட தான் இருக்கணும், ஏன்னா உங்களுக்குன்னு பண தேவை இருக்கும் த, உங்களுக்காக தான் மாமா ஒவ்வொரு நன்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க, இந்த பணம்லாம் உங்களுக்கு உரிமையானதுன்னு சொல்லி கொடுக்கும்போது இங்கே அதை க அதை வாங்க மறுக்கிறாங்க ஈஸ்வரி. நீ தான் இந்த குடும்பத்தோட தலைவராக இருந்து இனி எங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்ய போகிற, அதனால தான் உங்கள் மாமா வந்து இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காரு, எனக்கு நல்லாவே தெரியும், இந்த பணம் உன்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், உன் மாமாவே என்ன சொல்லியிருக்காரு பார்த்தியா, நான் இல்லைனாலும் இந்த பணத்தை நீங்கள் ஏன் மருமக பாக்கியா கிட்ட கொடுங்கன்னு அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்காரு, அதனால தானே இந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு, அதனால நீயே வச்சுக்க பாக்கியா, இனி இந்த குடும்பத்தோட தலைவர் நீ தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடியாத கோபி ரொம்ப கோவமா, ராதிகா முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இதெல்லாம் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாரு கோபி. பின்னாடியே ராதிகாவோட அம்மாவும் ராதிகாவும் அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே ராதிகாவோட அம்மா புலம்பிக்கிட்டே போகிறாங்க. இங்கே எதுக்கு தான் வந்தோமோ தெரியல, ராதிகா என்னவோ என் மாமனாருன்னு சொல்லி இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தா, ஆனால் அந்த மாமனார் செஞ்ச விஷயத்த பாருங்க, எல்லா பணமும் அந்த பாக்கியாக்கே போதே, என் பொண்ணுக்குன்னு இந்த வீட்டு பக்கம் வந்து எதுவுமே வராது போலயே, என் பொண்ணு வந்து இந்த கோபியை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, மருமகன்ற உரிமையும் கிடையாது என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க. வீட்டுக்கு போன கோபி கண் கலங்கி உட்காந்துருக்காரு. ஒரு பக்கம் என் அப்பா இல்லை, மறுபடியும் என் அப்பாவை பார்க்க முடியாதுன்ற ஒரு நிலமையில இருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு எங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்க, அப்படி ஒரு நிலமையில நான் இருந்துட்டு இருக்கும்போது எங்கள் அப்பாவால் இந்த பாக்கியாவுக்கு மட்டும் எவ்வளோ பணம் கிடச்சிருக்கு, அந்த பணத்தை வச்சு மேலே மேலே அவள் நல்லா தொழில் செஞ்சு வளர்ந்துட்டே போயிடுவா, எனக்குன்னு எங்கள் அப்பா எதுவுமே செய்யாமலாம் இப்படி என்னை பிரிஞ்சு போயிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா இப்படி செய்வாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்னை மகனாக ஏற்றுக்காத அவர் என்னை மன்னிக்காமல் எப்பயுமே பாக்கியாவை புகழ்ந்து பாராட்டி பேசி அவர் மூலமாக வரக்கூடிய பணம் கூட எனக்கு கிடைக்காம இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. உடனே அங்கே வந்த ராதிகாவும், கோபி நடந்த விஷயத்தையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் மனசு ரொம்பவே வேதனைப்படும், நாளையிலேருந்து நீங்கள் ஒழுங்காக போய் பிஸ்னஸை செஞ்சு முன்னேற வழியை பாருங்கள், அதான் பாக்கியாவோட பாக்கியாவோட வீட்டில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கல்ல, நம்ம மூணு பேரும் அவமானப்பட்டு தான் அங்கேருந்து வந்திருக்கோம். யாரும் நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க கோபி. நம்ம செய்கிற ஒரு ஒவ்வொரு வேலையின் மூலமாக தான் நம்ம படிப்படியாக முன்னேறி ஆகணும், வேறு வழி கிடையாது. உங்கள் அப்பாவோட பணம் கூட உங்கள் அப்பா இல்லாதப்ப இங்கே பாக்கியா கிட்ட தான் வந்து கிடச்சிருக்கு. உரிமையாக உங்களுக்குன்னு யாரும் கொண்டு வந்து கொடுக்கல கோபி, இதுலேயே தெரியலையா? அவங்க என்றைக்குமே உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த வீட்டுக்கும் நீங்கள் இனி போகவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபி அழுகிறாரு. ராதிகா இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ராதிகா. என்னதான் நான் தப்பு பண்ணியிருந்தாலும் எங்கள் அப்பாவும் அம்மாவும் கடைசி நேரத்தில் மன்னிச்சு ஏற்றுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு எந்த ஒரு சடங்கும் செய்யக்கூடாதுன்னு என்னை ஒதுக்கி நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவோட மொத்த பணமும் அவங்க ஃப்ரெண்டு மூலமாக இந்த பாக்கியாக்கே கிடச்சிருக்கு பாரு. அதில் கூட எனக்கு உரிமை இல்லையாமா. எங்கள் அம்மா என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னுட்டு அந்த வீட்டு பக்கமே வராதுன்னு உங்கள் அம்மா முன்னாடி என்னை எவ்வளோ அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன் ராதிகா, நீயே சொல்ல அப்படின்னு கேட்டு அழுகிறாரு கோபி. அதுக்கு உடனே ராதிகாவும், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும்தான் கோபி தப்பு. ஏன்னா உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே எதிர்த்து நான் தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கல்ல, அந்த கோவத்தில் தான் எல்லாரும் இன்னும் இருக்காங்க. அதே கோவத்தில் தான் உங்கள் அப்பா தனக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே தன்னுடைய மருமக பாக்கியாவுக்கு போகணும்னு முன்னமே அவர் வந்து நினச்சி அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வச்சிருக்காரு. இப்படி உங்கள் அப்பா இங்கே நம்மளை விட்டு பிரியறதுக்கு முன்னாடியே பாக்கியாவுக்கு ஒவ்வொரு நன்மைகளாக செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு. ஆனால் உங்களை நினச்சி கூட பார்க்கல. அதான் ஏன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. என்ன மருமகளாக ஏற்றுக்காம ஒதுக்கி வச்சா கூட ஏதோ ஒரு நியாயம் இருக்குன்னு ஒத்துக்கலாம். ஆனால் உங்களை இப்படி ஏற்றுக்காம இருக்கிறது தான் எனக்கும் ரொம்ப கவலையாகவும் இருக்குது. எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்னதெல்லாம் நினைக்கும் போது ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது கோபி அப்படின்னு சொல்லி தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே ராதிகா கோபி கிட்ட ரொம்பவே வேதனையோட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயம் அங்கே வந்தால் ராதிகாவோட அம்மா, மாப்பிள்ளை பார்த்தீங்கல்ல அங்கே உங்கள் வீட்டில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னுட்டு, உங்கள் அம்மா உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லி எதையுமே செய்ய விடலை. ஆனால் உங்கள் அப்பா ஒரு படி மேலே போய் அவர் இப்போ இங்கே இல்லைனாலும் பாக்கியாவுக்கு என்னெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காருன்னுட்டு, அவர் இல்லாத நேரம் பாக்கியா நல்லா இருக்கணும்னுட்டு, பணம் பாக்கியாவுக்கு வந்து கிடைக்கணும்னுட்டு எப்படியெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சு வச்சுருக்காருன்னு பாருங்கள். இப்போவாது உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் என் அம்மா தான் முக்கியம், என் பசங்க தான் எனக்கு வேணும்னுட்டு அங்கே அவங்க கூடயே இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு அந்த வீட்டில் போய் அவமானப்பட்டு வந்து நிற்காதீங்க. ராதிகா முக்கியம். இங்கே உங்களுக்காகவே ராதிகாவும் மயுவும் இருக்காங்க. இனி இவங்கள பற்றி யோசனை பண்ணுங்க. இனி அந்த பாக்கியா குடும்பத்தை பற்றி நீங்கள் யோசிக்கவும் வேண்டாம், உங்கள் அம்மாவை பார்க்க அங்கே போகவும் வேண்டாம். நீங்கள் இப்படி எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கிறது என் பொண்ணு ராதிகா மட்டும்தான். ஆனால் உங்கள் பசங்களாக இருக்கட்டும் உங்கள் அம்மாவாக இருக்கட்டும் என்றைக்கும் உங்களை ஏற்றுக்க போகிறதே இல்லை. அதனால் புரிஞ்சு நடந்துக்கோங்க. இனி ராதிகா மனசை வேதனைப்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. ராதிகாவுக்கு சப்போர்ட்டாக இருந்து ரெண்டு பேரும் நல்லபடியாக உழைச்சி குடும்பத்தை ஒழுங்காக நடத்துங்க. அதை விட்டுட்டு என் அம்மா முக்கியம், பாக்கியா வீட்டில் உள்ள என் பசங்க முக்கியம்னு போனீங்கன்னா அப்படியே போயிருங்க மாப்பிள்ள. ராதிகாவையும் என்னோட பேத்தி மயூவையும் நானே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு ராதிகாவோட அம்மா ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட சொல்கிறத கேட்டு கோபி பயந்து போயிடுறாங்க. ஏற்கனவே நம்ம வீட்டில் உள்ள யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் என் பசங்களாக இருக்கட்டும். பாக்கியா நான் அந்த பக்கம் போனாலே கோவப்படுறா. அப்படி இருக்கும்போது எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது துணையாக இருக்கிறது ராதிகா மட்டும்தான்.
இவளும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா அப்புறம் நான் தனியாக தான் நிற்க வேண்டியதாக போயிடும். இனி ராதிகா சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியாக ராதிகாவோட சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்கிற வழியை பார்க்கணும். இனி எங்கள் அம்மாவை பார்க்கவோ என் பசங்களை பார்க்கவோ பாக்கியாவோட வீட்டுக்கு எக்காரணத்தை கொண்டு நான் போகவே கூடாது. அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது எனக்கு மனசு தாங்க மாட்டேங்குது. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை ஏற்றுக்காமல் இப்படி தள்ளி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு கோபி. எங்கள் வீட்டில் ராமமூர்த்தி இல்லைனாலும் ராமமூர்த்தியால் வீட்டில் படிப்படியாக ஒவ்வொரு நன்மைகளும் நடக்கிறதெல்லாம் நினச்சி பார்த்து பாக்கியா ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் ராமமூர்த்தி இல்லாததை அவங்களால நினச்சி கூட பார்க்க முடியாமல் வருத்தத்தில் இருக்காங்க.